ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் 85 புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை தொடங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தின் தேனி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் இரண்டு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை வழங்கியதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். அனைவரையும் ஒருங்கிணைக்கும் மொழியாக ஹிந்தி திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சீன தைபேயில் நடைபெற்று வரும் சர்வதேச வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் 85 புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை தொடங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், 5872 கோடி ரூபாய் செலவில் இந்த பள்ளிகள் திறக்கப்படுவதாக குறிப்பிட்டார். தமிழகத்தின் தேனி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் புதிய பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். கர்நாடகாவின் ஷிவ்மோகாவில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளி விரிவாக்கத்திற்கும் இந்த கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இதேபோல் 2359 கோடி ரூபாய் செலவில் 28 நவோதயா வித்யாலயா பள்ளிகளை தொடங்கும் திட்டத்திற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தில்லி மெட்ரோ நான்காம் கட்ட திட்டத்தின் கீழ் ரித்தாலா குந்த்லி வழித்தட திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இதற்கிடையே நாடு முழுவதும் 85 புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை தொடங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பள்ளிக் கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு இந்த நடவடிக்கை உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானும் மத்திய அமைச்சரவையின் முடிவுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். மாணவர்களின் கல்வித் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தின் தேனி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் இரண்டு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை வழங்கியதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு மத்திய அரசு 944 கோடி ரூபாயை முதல்கட்டமாக விடுவித்துள்ளதற்காக தமிழக மக்கள் சார்பில் பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிற்காக தமிழகத்திற்கு 944 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கண்மாய் சீரமைப்புப் பணிகளை இன்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இதற்கிடையே ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்கள் சேதம் குறித்த விவரங்களை கேட்டறிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வெள்ள சேதங்கள் பார்வையிடுவதற்காக ராஜேஷ் குப்தா தலைமையிலான 7 பேர் கொண்ட மத்திய குழு விழுப்புரம் மாவட்டத்திற்கு வந்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஐயூர், அகரம், விழுப்புரம் உள்ளிட்ட கிராமங்களை நேரடியாக சென்று பார்வையிட்டு தொடர்ந்து ஆய்வுக் கூட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பழனி உள்ளிட்ட உயரதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். வெள்ள பாதிப்பால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகளை அவர்களுக்கு போட்டு காண்பித்தனர். தொடர்ந்து இதற்கான நிவாரணம் குறித்தும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளிலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளையும் அவர்கள் பார்வையிட உள்ளனர். விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
அனைவரையும் ஒருங்கிணைக்கும் மொழியாக ஹிந்தி திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். சென்னை தக்ஷிண பாரத ஹிந்தி பிரச்சார சபாவின் பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு அவர் பேசினார். சுதந்திரப் போராட்டம், தேசிய நலனில் ஹிந்தி மொழி முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். மகாத்மா காந்தியடிகளின் கருத்துகளுக்கு ஏற்ப ஹிந்தி பிரச்சார சபா செயல்படுவதாகவும் அவர் கூறினார். உலக அளவில் ஹிந்தி மொழியை கொண்டு சேர்க்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இந்த விழாவில் பிரவீன் மற்றும் விஷாரத் தேர்வுகளில் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தங்கப்பதக்கங்களையும் பட்டங்களையும் திரு சர்பானந்த சோனோவால் வழங்கினார். மருந்து துறையின் வளர்ச்சிக்காக 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக உரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், உள்நாட்டு உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மருந்து உற்பத்தித் துறையின் வளர்ச்சிக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் எடுத்துரைத்தார். நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய ஏற்றுமதி 67% அளவிற்கு வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உலக அளவில் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு கிடைத்து வரும் ஆதரவே இதற்கு காரணம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மத்திய பட்ஜெட் தொடர்பாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இரண்டாவது நாளாக இன்றும் ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் வேளாண் பொருளாதார நிபுணர்கள் பங்கேற்றனர். மகாராஷ்டிரா சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தொடர் இன்று மும்பையில் தொடங்கியது. புதிய உறுப்பினர்களுக்கு இடைக்கால பேரவைத் தலைவர் திரு காளிதாஸ் கொலம்கர் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். பேரவைத் தலைவர் தேர்தல் வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவையின் குளிர்கால கூட்டத்தொடர் நாக்பூரில் வரும் 16ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகாலாந்தில் நடைபெற்று வரும் ஹார்ன்பில் திருவிழாவை இதுவரை 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டுள்ளனர். கிசாமாவில் நடைபெற்று வரும் இந்த திருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்று நடைபெற்ற பாரம்பரிய இசை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பள்ளிகளுக்கான குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு வரும் 10ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களை பொறுத்தவரை வரும் 16ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை விடுமுறையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் மண்டலத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும் என்றும், ஜம்மு மண்டலத்தை பொறுத்தவரை குளிர் நிலவும் பகுதிகளுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மியான்மர் நாட்டைச் சேர்ந்த 4 மீனவர்களை இந்திய கடலோர காவல்படையினர் கைது செய்தனர். நாகை அருகே சர்வதேச கடல் எல்லையை தாண்டியதாக கூறி கடலோர காவல்படையினர் இந்த நடவடிக்கை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான சார்லி 436 என்ற ரோந்து கப்பல் கடலில் ரோந்து பணிகளை மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் நாகையில் இருந்து 40 நாட்டிக்கல் மைல் தொலைவில் மியான்மர் நாட்டு மீனவர்கள் பாய்மரப் படகில் அமர்ந்து மீன்பிடித்து வந்தனர். அப்போது அங்கு ரோந்து சென்ற இந்திய கடலோர காவல்படையினர் எல்லை தாண்டி வந்த மியான்மர் மீனவர்கள் 4 பேரையும் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்கள் பாய்மரப் படகினையும் கயிறு கட்டி இழுத்து நாகை துறைமுகம் அருகில் கொண்டு வந்து சேர்த்தனர். பின்னர் கடலோர காவல்படை கமாண்டர் சவுமே சண்டோலா தலைமையில் நாகை கடலோர காவல்படை காவல்துறையினரிடம் 4 பேரையும் ஒப்படைத்தனர். அவர்கள் பர்மிஷ் மொழி மட்டும் பேசுவதால் சைகையில் மட்டும் விவரம் தெரிவிக்கிறார்கள். விசாரணைக்கு பின்பு சென்னையில் உள்ள பெருநகர நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது வடமேற்காக நகர்ந்து வரும் 12ஆம் தேதி இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், திரிபுரா, மிசோரம், மேற்குவங்கம், சிக்கிம், பீகார் ஆகிய மாநிலங்களில் பனிமூட்டம் அதிகரித்து காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன தைப்பேயில் நடைபெற்று வரும் சர்வதேச வில்வித்தைப் போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 148, 146 என்ற புள்ளிக்கணக்கில் தைவானின் சென் யி ஜுவானை வென்றார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை 5 விக்கெட் இழப்பிற்கு 214 ரன் எடுத்துள்ளது. அடிலைடில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டிராவிஸ் ஹெட் 63 ரன்னுடனும் அலெக்ஸ் கரே 5 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். ரியாதில் நடைபெற்ற ஆசிய குதிரையேற்ற சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா கிரேத்தி வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஓர்லியான்ஸ் கிராண்ட் பிரிக்ஸ் வாள்வீச்சுப் போட்டியில் இந்தியாவின் பவானி தேவி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டி மஸ்கட்டில் இன்று தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் 85 புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை தொடங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தின் தேனி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் இரண்டு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை வழங்கியதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். அனைவரையும் ஒருங்கிணைக்கும் மொழியாக ஹிந்தி திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சீன தைபேயில் நடைபெற்று வரும் சர்வதேச வில்வித்தைப் போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.